சார் எனக்கு வந்து ஈறு ரொம்ப வீக்கமா இருக்கு, எது சாப்பிட்டாலும் ரத்தமா வருது, பல்லெல்லாம் ஆடுற மாதிரி இருக்கு, என்ன சார் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒரு சிலர் கேட்பாங்க. ஒரு சிலர் டேப்லெட் வச்சு சரி பண்ணலாம்னு கேட்பாங்க. அப்படிலாம் இல்லைங்க. உங்களை மாதிரி பேஷண்ட் வந்து ஈறு சிகிச்சை, அதாவது கம் ஸ்ட்ரென்தனிங் ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். இது நம்ம 3 ட்ரீட்மெண்டா பண்ணுவாங்க. முதல் பாத்தீங்கன்னா பல்ல கிளீன் பண்ணிடுவோம். பல்ல கிளீன் பண்ணக்கப்புறம் ஒரு வாரம் அப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், ஈருக்குள்ள இருக்கிற அழுக்க நம்ம ஃபுல்லாவே எடுப்போம். ஸோ அந்த டைம்ல இன்ஜெக்ஷன் போட்டு பல்லெல்லாம் மறுக்க வச்சு நம்ம ஹேண்ட் இன்ஸ்ட்ருமெண்ட், கை இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சு நம்ம ஈருக்குள்ள இருக்கிற அழுக்கெல்லாம் எடுப்போம். மூணாவதா பாத்தீங்கன்னா ஈறு சிகிச்சை பண்ணுவோம். அதாவது இந்த ஈரை ஓபன் பண்ணி உள்ள ஒரு கிரானுலேஷன் டிஷ்யூ, அதாவது நிறைய கிருமி சேர்ந்து ஒரு சதமாய் ஃபார்ம் ஆயிருக்கும். இந்த சதையை வந்து எலும்புக்கு மேல இருக்கும். இதை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா ரிமூவ் பண்ணி எடுத்துருவோம். இதை ரிமூவ் பண்ணி எடுக்கிறதுனால ஃபர்தரா உங்களுக்கு எலும்பு தேய்மானத்தை கம்மியும் படுத்தும், அதே மாதிரி கம் ஹெல்த்தையும் நல்லாவே வைக்கும். ஸோ இந்த கடைசி பிளாப் சர்ஜரி, அதாவது ஈறு சிகிச்சை பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம தையல் போடுவோம். தையல் போட்டு ஒரு வாரத்துல பிரிச்சிருவோம். இதெல்லாம் நம்ம எதுக்கு பண்ணோம்னா கம்ஸை நம்ம ஹெல்த்தியா வச்சுக்கிறது தான்.